Hi moms, என்ன ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
குடும்ப கஷ்டத்தை ஏதாவது நினச்சி பார்க்குறீங்களா? தீபாவளி வர வருது, ட்ரெஸ் எடுக்கணும், பிள்ளை எடுக்கலாம். அக்கம் பக்கத்தில் எல்லாம் வெடியெல்லாம் வெடிப்பாங்க, பலகாரம்லாம் சுடுவாங்க. எல்லாம் நம்ம பிள்ளைலாம் அடுத்த வீட்டை பார்த்துக்கிட்டே நிற்குமா? ஒரு இடத்துக்கு உருப்படியாக வேலைக்கு போறீங்களா? இன்னைக்கு தான் புதுசாக ஒரு வேலைக்கு போனீங்க, போன ஒரு மணி நேரத்தை திரும்பி வந்துட்டிய. அப்படி என்னதையா பண்ணுவ? வேலை செய்யாமல் பேசாமல் படுத்து தூங்குவியோ?
ஏய், எங்கே போனாலும் என்னை மாதிரி எவனும் வேலை ஆக முடியாதுடி. அந்த அளவுக்கு பாராட்டு பெற்ற வண்டி எங்க மேனேஜர்கிட்டையும் ஓனர்கிட்டையும்.
அப்புறம் எதுக்கே உன்னை வேலையை விட்டு துரத்துனாங்க?
இல்ல, மேனேஜரை பார்த்து ஒரே ஒரு கேள்வி தள்ளி கேட்டேன்.
என்னையா கேட்ட?
எல்லா வேலையும் எங்களே பார்க்க சொல்றியே, உனக்கு என்ன புடுங்குற வேலையான்னு கேட்டு விட்டேன். கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளிவிட்டேன்.
வாயினால தான் போகிற இடத்துல வாங்கி கட்டிட்டு வர்ற.
I love you. என்ன ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
Good morning, boss.